ஹலோ மக்களே, என் நேம் பார்த்தீங்கன்னா கரண். நம்ம யூடியூப் சேனல் நேம் பார்த்தீங்கன்னா ஹாலிடே ட்ராவலர். இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டிலேருந்து கேரளா போகலான்ட்டு ஒரு ஐடியாங்க. கேரளாவில் பார்த்தீங்கன்னா ஒரு மீன்கரை டேம்னு ஒரு டேமுங்க. நம்ம வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ரொம்பலாம் இல்லைங்க, கொஞ்சம் பக்கம்தான். நம்ம அப்படியே மெயினில் வந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் நம்மளுக்கு ஒரு ரோடு பிரியுங்க. அதாவது கோவிந்தாபுரத்துலேருந்து ஒரு சுமார் ஒரு மூணு கிலோமீட்டர் நம்ம வர மாதிரி இருக்குங்க. அதில் வந்தோம் அப்படின்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆஃப் ரோடு தான். கொஞ்சம் சேஃப் அண்ட் செக்யூராக எல்லாம் ட்ரைவ் பண்ணுங்கள். வர மாதிரி இருந்தால் நம்ம வீடியோ பாட்டு வரீங்க யாராக இருந்தாலும். இதில் பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம மெயின் என்ட்ரன்ஸுங்க. ஒரு நூறு மீட்டர் நம்ம உள்ளே வந்ததுமே என்ட்ரன்ஸ் வந்துடும். என்ட்ரன்ஸ்லேருந்து லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் ரோடு இருக்குது. இது ஆஃப் ரோடு தான், கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே ட்ரைவ் பண்ணிக்கிங்க. இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நம்ம முன்னாடி போனையுமே ஒரு சின்ன ஒரு ரவுண்ட் ஒன்று இருக்கும். ரவுண்ட்லேருந்து நம்ம லெஃப்ட் சைடு போகிற மாதிரி இருக்குங்க. லெஃப்ட் சைடே நம்ம ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் தூரம் போயிட்டுருக்கோம் அப்படின்னா அங்கேருந்து நம்மளுக்கு ஒரு ரைட் ஒன்று மறுபடியும் எடுக்கிற மாதிரி இருக்குங்க. ஃபஸ்ட் ரைட்டுங்க, நல்லா நோட் பண்ணிங்க, ஃபஸ்ட் ரைட்டு. இதிலேருந்து நம்ம அப்படியே கொஞ்சம் தூரம் போயிட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னா நம்ம ரோட்டில் தான் போகிறோமா இல்லை காட்டுக்குள்ளே போகிறோமாங்கிறது தெரியாது, அந்த மாதிரி ஒரு ஏரியா. இங்கே ஒரு சின்ன பிரிட்ஜ் ஒன்று வருங்க. அந்த சின்ன பிரிட்ஜு பார்த்தீங்கன்னா நம்ம பைக்கில் போகும்போது லெஃப்ட் சைட்லேயே தண்ணி போகும், ரைட் சைட்லேயும் நம்மளுக்கு தண்ணி போகும். அப்படியே பத்து நிமிஷம் இங்கே நின்னோம்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே சில்லுன்னு அடிக்கிற ஈரக்காற்று சும்மா தூக்குங்க. அப்படியே கொஞ்சம் தூரம் முன்னாடி வந்து பிரிட்ஜை தாண்டியுமே லெஃப்ட் சைடு பைக் பார்க் பண்ணிட்டு அங்கேருந்து ஒரு பத்து ஸ்டெப்பு வச்சோம்னாலே போதுங்க. இந்த ஒரு சின்ன ரிவர் பாயிண்ட் ஒன்று இருக்குங்க. இந்த ரிவர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம செக் டேம்லேருந்து ஸ்ட்ரைட்டாக நம்மளுக்கு தண்ணி வருது. அதனால் நம்மளுக்கு வந்து செம்மையாக இருக்குங்க, ஃபேஸ்ஃபுல்லாக இருக்கும். சேஃபாக குளிங்க. வரவங்க யாராக இருந்தாலும் கொஞ்சம் பாலத்துலேருந்து தண்ணியோட லெவல் எவ்வளோ இருக்குது என்னங்கிறத பார்த்துட்டு செக் பண்ணிட்டு இந்த பக்கம் வாங்க. ஏன்னா இது வந்துட்டு நம்ம டேரெக்டாக டேம்லேருந்து திறந்து விடுற ஏரியாங்க. அப்படியே நான் கொஞ்சம் காலை நினச்சிட்டுங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா பைக் எடுத்துகிட்டு பாலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் ஸ்ட்ரைட்டாக போகணுங்க. போயிட்டே இருந்தோம் அப்படின்னா கொஞ்சம் தூரத்துலேயே நம்மளுக்கு ஒரு லெஃப்ட் சைடில் ஒரு ரோடு பிரியும், ரைட் சைடில் ஒரு ரோடு பிரியும். இப்போ நம்ம போகிற லெஃப்ட் சைடில் போகிறோங்க. லெஃப்ட் சைடில் போகிறது ஆஃப் ரோடுங்க, full and full off road தான். பைக்கில் தான் வர முடியுங்க. பைக்கில் வரவங்களாம் கொஞ்சம் சேஃபாக வந்துக்குங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா வியூ பாயிண்ட் பார்க்குறதுக்கு செம்ம பிளேஸுங்க மக்களே. ரொம்ப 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 மிஸ்ஸே பண்ணக்கூடாத பிளேஸுங்க. நீங்கள் இதுக்காக வால்பாறை, ஊட்டி, கொடைக்கானல் போயிட்டுருக்கிறதுக்கு நான்லாம் வீட்டிலேருந்து ஜஸ்ட் அஞ்சு கிலோமீட்டருங்க. வெறும் அஞ்சு கிலோமீட்டரில் வந்து இந்த மாதிரி தரமான ஒரு வியூ பாயிண்ட்டு எங்கேயுமே பார்த்துருக்க முடியாதுங்க. நீங்கள் கொடைக்கானல், ஊட்டியெல்லாம் போயிட்டுருக்கிறதுக்கு இங்கே வந்துட்டு போயிடலாங்க. ஒன் டே ட்ரிப்பு நம்ம பிளான்னா கோயம்புத்தூர்லேருந்து இதுதாங்க நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப பக்கம். வந்து சில்லுன்னு ஒரு கிளைமேட்டு, எப்போ வந்தீங்கனாலும் உங்களுக்கு சில்லுன்னு மட்டும்தாங்க இங்கே இருக்குது. நான் இது ஒரு டைம் வந்துட்டு உங்களுக்கு என்ன சொல்லிங்க, நல்லா நினச்சா இந்த சைடு கிளம்பி வர ஏரியாங்க. எங்கள் வீட்டிலேருந்து அஞ்சு கிலோமீட்ரு தான். வந்து வந்து வைப் பண்ணிட்டுருக்கேன். நம்ம அப்படியே வியூ பாயிண்ட்டை முடிச்சுட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கீழே இறங்கி வந்தோம் அப்படின்னா ஒரு ரைட் சைடில் ஒரு ரோடு ஒன்று போகுங்க. இந்த ரைட் சைடு ரோட்டில் பார்த்தீங்கன்னா பாறை மேலே போகிற மாதிரி தான் இருக்கும். பாறை அப்படியே சுற்றி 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 நம்ம போகிற மாதிரி இருக்குங்க. அந்த பாறையிலேருந்து நம்ம அப்படியே ஏறி வந்தோன்னு பார்த்தீங்களா, இந்த இடத்துல ஒரு உடஞ்ச செவுரு மாதிரி ஒரு இடம் இருக்குங்க. அதுலேருந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக ஒரு ஆஃப் ரோடு இருக்குங்க. அந்த ஆஃப் ரோடில் வந்தோம் அப்படின்னா இங்கே இருந்து நம்ம டேமோட பக்கத்துலேருந்து வியூ பார்க்குற மாதிரி ஒரு சின்ன கிளைமேட் வியூங்க. அதுலேருந்து அப்படியே கொஞ்சம் தூரம் நம்ம கீழே போய் இறங்கி போகிறோம் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம டேமுக்கிட்டே ஸ்ட்ரைட்டாக போய் நம்ம பைக்கை பார்க் பண்ணிட்டு இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிற மாதிரி ஒரு வசனம் ஒன்று பேசிட்டு, இங்கே பாருங்க நம்ம ஊருங்க. ஏங்க நம்ம பொள்ளாச்சியிலேருந்து பக்கத்தில் நம்ம மீன்கரை டேம் வந்திருக்கீங்களா? அங்கேருந்து கிளம்பிங்க நம்ம டேம் வியூ பார்க்க போன பிளேஸுக்கு வந்துட்டோம் அப்படின்னா இங்கிருந்து நம்ம டேமுக்கு கீழே இறங்கி போகிறக்கு ஒரு பிளேஸ் இருக்குங்க. இங்கிருந்து நம்ம அப்படியே கொஞ்சம் தூரம் முன்னாடி நம்ம போய் நம்ம பைக்கை பார்க் பண்ணிட்டுங்க ஒரு ஸ்டெப் ஒன்று இருக்குங்க. அந்த ஸ்டெப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம இறங்கி போனோம் அப்படின்னா இங்கிருந்து நம்ம அப்படியே வாக்கில் போகிற மாதிரி இருக்குங்க. டேமோட அழகை ரசிச்சுட்டு நம்ம செக்கு டேமோட மெயின் பாயிண்ட்டு, அதாவதுங்க இங்கிருந்து தண்ணி வந்துட்டு நம்மளுக்கு செக்கு டேமில் வெளியே போகுங்க. இந்த ஏரியாவில் இருந்து தான் அப்படியே ஆப்போசிட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே வியூ தெரியுங்க. அந்த வியூவை முடிச்சுட்டுங்க நம்ம பாலத்தில் அப்படியே கொஞ்சம் தூரம் முன்னாடி போயிட்டு இருக்கும்போது நம்மளுக்கு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு டோர் ஒன்று வருங்க. அந்த டோர்லேருந்து நம்ம அப்படியே சும்மா கீழே இறங்கி மட்டும் பார்த்துட்டோம்னு வைங்களேன், வேற மாதிரிங்க. அப்படியே கொஞ்சம் தூரம் முன்னாடி வாக் போயிட்டு திரும்பி பார்த்தீங்க வைங்க, டேம் சட்டிலேருந்து தண்ணி வர்றதை அழகாக பாருங்க. அங்கேருந்து அப்படியே மேலே ஏறி வந்து இந்த டோரை சுற்றி விட்டுட்டுங்க அப்படியே நம்ம கொஞ்சம் முன்னாடி வாக்கில் போனோம்னு வைங்களேன், டேமில் வியூ வேற மாதிரிங்க. இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைமில் நீங்கள் வந்தீங்கன்னு வைங்களேன், சன்செட் பார்க்கறதுக்கு இந்த சைடில் நம்மளுக்கு வேற மாதிரி இருக்குங்க. நம்ம அப்படியே கொஞ்சம் தூரம் போயிட்டுங்க என்ஜாய் பண்ணிட்டு நம்ம மெயின் என்ட்ரன்ஸ் கிட்ட நம்ம திரும்பி வந்துட்டோன்னு பார்த்தீங்கன்னா மெயின் என்ட்ரன்ஸ்லேருந்து கொஞ்சம் ரைட் சைட்லிங்க நம்ம கொஞ்சம் தூரம் முன்னாடி போனோம் அப்படிங்கும்போது இங்கே ஒரு வந்துட்டு நம்ம வந்து ஒரு கோயில் ஒன்று இருக்குங்க. நம்ம குளிக்கிறதுக்கும் ஒரு சின்ன ஒரு பிளேஸும் இருக்குங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டேமில் தண்ணி ஃபுல்லாக இருக்கிறங்காட்டிக்கு யாரையும் குளிக்கிறக்கு அலோவ் பண்ணுறதில்ல. டேமில் கொஞ்சம் தண்ணி கம்மியாகுங்க. நம்ம தண்ணி கம்மியான டைமில் வந்தோம் அப்படின்னா இங்கேருந்து கொஞ்சம் கீழே இறங்கி போய் நல்லா நீட்டாக வியூ பார்த்துட்டு வைப் பண்ணிட்டு குளிச்சுட்டு என்ஜாய் பண்ணலாங்க. நம்ம ஐடியா சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்களா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்லோட் வந்துகிட்டே இருக்குங்க.